ஃபிக்ஸட் டெபாசிட்டுகளில் மூத்த குடிமக்களுக்கு ஜாக்பாட், அதிக வட்டி தரும் வங்கிகள் லிஸ்ட். பணத்தை வைத்துக் கொண்டு பணத்தை பாதுகாக்கவும் முதலீட்டிற்கான வழி தேடுபவர்களுக்கு பிக்ஸட் டெபாசிட் ஒரு வரப்பிரசாதமே. வங்கிகளில் உங்கள் பணத்தை சேமிக்கும் போது வங்கிகள் அந்த பணத்திற்கு சிறப்பான வட்டியையும் கூட வழங்குகிறது. அதோடு பணத்திற்கு பாதுகாப்பையும் தருகிறது. நாட்டில் உள்ள சாதாரண குடிமக்களுக்கும் ஓய்வு பெற்ற மூத்த குடிமக்களுக்கு வங்கிகள் வெவ்வேறு வகையான வட்டி விகிதங்களை வழங்குகின்றன. பெரும்பாலான மூத்த குடிமக்கள் தங்களது ஓய்வுக்கு பிறகு பணத்தை பாதுகாக்க பிக்ஸட் டெபாசிட்டுகளில் முதலீடு செய்ய தேர்வு செய்கிறார்கள். ஏனெனில் அவை மிகவும் பாதுகாப்பானவை, எந்த ஆபத்தும் இல்லாதவை. பணி ஓய்வுக்குப் பிறகு அவர்களுக்கு வருமான ஆதாரம் இல்லை. எனவே செலவு செய்ய பணமில்லாமல் தவிக்க வேண்டி வரும். அதனால்தான் எதிர்காலத் தேவைகளுக்கு துல்லியமான நிதி திட்டமிடல் அவசியம். அப்போதுதான் கண்ணியமான வாழ்க்கை முறையை அடைய வாய்ப்பு ஏற்படும். ஃபிக்ஸட் டெபாசிட்டுகளுக்கான வட்டி உயர்த்திய வங்கிகள், எந்த வங்கியில் அதிக வட்டி கிடைக்கும்? சில மூத்த குடிமக்கள் எந்த மாதிரியான முதலீட்டை தேர்வு செய்வது என்று யோசிப்பார்கள். பிக்ஸட் டெபாசிட் தான் இவர்களுக்கு சரியான தேர்வு என்று நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ரிஸ்க் இல்லாமல் வட்டி வடிவில் நிலையான வருமானம் இருப்பதால் வாழ்க்கை முறையை அப்படியே தொடரலாம். பண சிரமங்கள் இருக்காது. பங்குச் சந்தை மற்றும் பிற முதலீடுகளுடன் ஒப்பிடும்போது பிக்ஸட் டெபாசிட்டுகள் ஆபத்து இல்லாதவை. அதனால்தான் மூத்த குடிமக்கள் இவற்றில் அதிக முதலீடு செய்கின்றனர். வங்கிகள் வழங்கும் சேவைகளுக்கு சாதாரண குடிமக்களுடன் ஒப்பிடும்போது அதிக வட்டி விகிதத்தை வழங்குகின்றன. ரிசர்வ் வங்கியின் வழிகாட்டுதலின்படி அறுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் மூத்த குடிமக்களாக கருதப்படுகின்றனர். இதற்கிடையில் நாட்டின் முன்னணி வங்கிகள் மூத்த குடிமக்களுக்கு ஐந்தாண்டு கால பிக்ஸட் டெபாசிட்டுகளுக்கு அதிக வட்டி விகிதங்களை வழங்குகின்றன. எட்டு சதவீதம் வரை வழங்குகிறது. இப்போது எந்த வங்கியில் அதிக வட்டி விகிதங்கள் உள்ளன என்பதை பார்ப்போம். நாட்டின் தனியார் வங்கிகளில் ஒன்றான எஸ் வங்கி மூத்த குடிமக்களுக்கு ஐந்தாண்டு கால பிக்ஸட் டெபாசிட்டுகளுக்கு அதிகபட்சமாக எட்டு சதவீத வட்டி விகிதத்தை வழங்குகிறது. மறுபுறம் டிசிபி வங்கி மூத்த குடிமக்களுக்கு அதே ஐந்தாண்டு காலத்திற்கு ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வட்டி விகிதத்தை வழங்குகிறது. பெடரல் வங்கி மற்றும் ஆக்சிஸ் வங்கி ஆகியவை ஐந்தாண்டு கால அவகாசத்தில் ஏழு புள்ளி எழுபத்தைந்து சதவீத வட்டி விகிதத்தை வழங்குகின்றன. ஆர்பிஎல் வங்கி ஏழு புள்ளி ஆறு சதவீத வட்டி விகிதத்தை வழங்குகிறது. எஸ்பிஐ, ஐசிஐசிஐ வங்கி மற்றும் எச்டிஎஃப்சி வங்கி ஆகியவை ஏழு புள்ளி ஐந்து சதவீத வட்டி விகிதத்தை வழங்குகின்றன. கரூர் வைஸ்யா வங்கி ஏழு புள்ளி நான்கு சதவீத வட்டியை வழங்குகிறது. வருமான வரி சட்டம் பத்தொன்பது அறுபத்தொன்று படி பிக்ஸட் டெபாசிட் தொகையில் கிடைக்கும் வட்டி வருமானத்திற்கு வரி செலுத்த வேண்டும். நிதியாண்டில் மூத்த குடிமக்களுக்கான வட்டி வருமானம் ஐம்பது ஆயிரத்தை தாண்டினால் எஃப்டியில் டிடிஎஸ் பத்து சதவீதமாக இருக்கும்.
பான் கார்டு விவரம் இல்லை என்றால் இருபது சதவீதம் வரி செலுத்த வேண்டும்.